ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. மாலை ஐந்து மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு பின்பு நவமி. பொதுவாக கஷ்டகாலங்கள் அப்படிங்கிறத விட கடன் சார்ந்த விஷயங்களில் கஷ்டங்கள் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அவமானம் ஏற்பட்டதுனாலோ, அல்லது கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்பட்டது அப்படின்னா, அந்த மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிக்கப்பட்டவங்க அஷ்டமி திதி என்று கால பைரவரை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, கால நேரம் பார்க்காம கால பைரவரை வழிபாடு வச்சுக்கும் பொழுது அந்த கடன் தொல்லையிலிருந்து சிறுக சிறுக மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும். அந்த மாதிரியான அஷ்டமி திதி அப்படிங்கிறது இன்றைக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது. அதன் பின்பு நவமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் மிருகசிரீஷம். அதிகாலை நான்கு மணி பன்னிரெண்டு நிமிடங்களுக்கு பின்பு திருவாதிரை. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஆறு. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒரு தலை காதல் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது ஒருவரை பார்த்தோன்னே விருப்பப்பட்டு அவங்கள பிடிச்சு போய் அவங்கள வந்து நம்ம வந்து காதல் பண்ணக்கூடிய அல்லது அவங்க மேலே விருப்பம் இருக்கக்கூடிய சூழல் இருந்துன்னு வைங்களே, அந்த விருப்பம் அல்லது காதல் உண்மையான காதலாக இருந்தது அப்படின்னா, உங்களுடைய காதல் ஒருதலை காதலாகவே இருந்தால் கூட அந்த காதலுக்கு சம்மதம் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துப்பு கெட்ட மனிதனுக்கு துன்பமே தீராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க வெக்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ராஜயோகம் உதயமாக கூடிய நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவான், மூன்றாம் இடத்ததிபதி சந்திர பகவான், சுகஸ்தானாதிபதி அதாவது சூரிய பகவான், ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவான் உட்பட ராஜ கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமான யோகம் அப்படிங்கிறத விட, சராசரியான யோகம் அப்படிங்கிறத விட மிகப்பெரிய ராஜ யோகம் அப்படிங்கிறது உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளம் பள்ளத்தை நோக்கி பயணிப்பதைப் போல உள்ளம் பக்தியை நோக்கி பயணிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஆதி ஜெகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு நிதி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மதியை பயன்படுத்தி நிதியை வரவழைக்கக்கூடிய நிதர்சனமான சூழல் உருவாகும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகளை சந்திக்க முடியும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைக்க இறைக்க நீர் ஊறும், உழைக்க உழைக்கத்தான் பணம் சேரும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கொடி மரத்து விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகள் அப்பட்டமாக வெளியேறக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால, பாக்கிய ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய இணக்கமில்லாத சூழல் அனைத்தும் விலகும். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுக்கு வணக்கம் போடக்கூடிய சூழலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பனை மரத்து நிழலும் பாசமே இல்லாத உறவும் பலன் தாராது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க காஞ்சி காமாட்சி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் சேரக்கூடிய நாள். அதாவது பொறாமைகள் மூலமாக, எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கு பொறுப்புகள் அல்லது சிறப்புகள் அல்லது ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய யதார்த்தமான நாளாக இன்றைய நாள் அமைது. எதிர்பார்த்த விஷயத்தில் பணம் அப்படிங்கிறத விட எதிர்பாராத விஷயத்தில் பணம் அல்லது மிகப்பெரிய வெற்றிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வருமானத்துக்கும் வெகுமானத்துக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் முதல் காரணம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஐயன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாதா பிதாவால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஒரு சில குடும்பங்களில் அந்த பிள்ளைகள் தனக்கு தானே உழைத்து தன்னுடைய அறிவை பயன்படுத்தி இந்த உலகத்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சில பேருக்கு தாய் தந்தையர், அதாவது பெத்தவங்க தான் அவங்களுக்கு வந்து நல்ல வழிகாட்டி அவங்கள வந்து மிகப்பெரிய வளர்ச்சிக்கு எடுத்து செல்ல வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி வளர்ச்சிகளை மகிழ்ச்சியோடு சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் சேராத நேரத்தில் மனம் சோராமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க முத்து மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகக்கூடிய நாள். அதாவது உறவு வகையில் மரபை மீறி பேசினவங்க மரியாதையோடு பேசக்கூடிய சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் அலுவலகத்தில் உங்களோடு முறைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சில பேர் சிரித்து பேசக்கூடிய ஒற்றுமை உணர்வு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரம்புக்கு மீறி வாக்குறுதி கொடுப்பதை அடியோடு தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வில்லாளி வீரன் வீரமணி கண்டன வழிபாடு செய்வதும் நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு நாட்டையும் வீட்டையும் நேசிக்கக்கூடிய நாள். அதாவது தேசப்பற்று இருந்தால் இருந்தால் கூட தன்னுடைய குடும்பத்தை நல்ல முறையில் கவனிச்சா தான் தேசம் தானாகவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற நல்ல சிந்தனை உருவாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மின்சாரம் சம்பந்தப்பட்ட நெருப்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காயம் பட்ட மனசுக்கு காலம்தான் பதில் சொல்லும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க வள்ளி தெய்வான தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது கலக்கமான சூழல் இருந்துன்னு வைங்களே, அல்லது கஷ்டமான சூழல் இருந்துன்னு வைங்களே, அதுவெல்லாம் தானாக விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு அல்லது தன வரவுகள் இருக்கக்கூடிய தடைகள் தானாக விலகும். பிளம்பிங் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவங்க, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பெருவாரியான ஒப்பந்தம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நன்றி என்ற விஷயத்தில் ஒன்றி இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஈஸ்வரி தாயாரின் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய நாள். அதாவது வாழ்க்கைக்கு தேவையான நிதி கிடைச்சால் கூட மனசுக்கு தேவையான நிம்மதி வேணும் இல்லையா? அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாக சந்திக்க முடியும். டீ காபி சம்மந்தப்பட்ட பேக்கரி சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு வண்ணமயமான வாழ்வாதாரம் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூட்டு வியாபாரத்தில் நாட்டம் தவிர்ப்பது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சிவகாமி சுந்தரியை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு ஏக்கப்பட்டீங்களோ, எவ்வளவு விஷயத்தை எதிர்பார்த்தீங்களோ அதுவெல்லாம் நடக்கக்கூடிய, அதாவது கஷ்டப்பட்டதற்கு மேலாக இரண்டு பங்கு பலன் கைமேல் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையக்கூடிய சூழலும் உருவாகும். ஆட்டோ ஓட்டுநர் சம்பந்தப்பட்ட, ஆட்டோ டிரைவர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல சவாரி கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறைக்கப்படாத உண்மையும் இல்லை, வெளிப்படாத ரகசியமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க திருவுடை அம்மையை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது மழை போன்ற துன்பங்கள் கூட பனி போல் விலகக்கூடிய நல்லதொரு சூழல் இன்றைய நாளில் மிகுதியாகும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க திரிபுர சுந்தரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரி இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K Ram.